Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல பார்த்தீங்கன்னா 5 கன்றுங்க. பாருங்கள், ஒவ்வொரு கன்றும் லட்டு மாதிரி அவ்வளவு அருமையான கன்று, நல்லா சுழி சுத்தமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமான கன்றுங்க. இந்த 5 கன்றுமே நல்ல ஜாதி கன்று. ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்கள் வீடியோவில். எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல தரமாக இருக்குங்க. மேய்ச்சலுக்கு தனித்தனிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்று. அதே மாதிரி குணமனத்துலேயும் பார்த்திங்கன்னா சூப்பரான கன்றுங்க. கண்டிப்பாக வளர்ப்புக்கு பெஸ்ட்டான கன்று. இது எல்லாமே ஒரு வருஷத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா, அதாவது மார்க்கெட் வேல்யூ 80,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 69,000 ரூபாய்க்கே கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கன்றுகள் நல்ல தரமாக இருக்குது. 80,000 ரூபா ரேட் வருது மார்க்கெட் வேல்யூ. 69,000 ரூபாய்க்கு வீட்லேயே விற்பனை செய்கிறதுனால தந்துடுறாரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அனுசரித்து கூட வாங்கிட்டு வரலாம். நீங்கள் ஒரு கன்று 2 கன்று வேணும்னா நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னாவே போதும். அட்ரஸ் சொன்னீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து கன்றுகளை இறக்கிடுவாங்க. அவரிடத்துலேயே பார்த்தீங்கன்னா டெம்பாவும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. வாடகையும் பார்த்தீங்கன்னா கம்மியாக வாங்கிக்குவார். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கன்றுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வேணால் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ லட்சணமான கிடாரி கன்று. முக லட்சணமும் சரி, உடல் அமைப்பும் சரி, வீடியோவில் பாருங்கள். எந்த கன்றாவது குறை சொல்கிற அளவுக்கு இருக்கான்னு சொல்லி நல்ல கலர் விழுந்திருக்கு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.